அந்த தேவடியா என்னை திருத்தி விட்டால் நான் திருந்தி விட்டேன் ஐயா.
நீ எப்படி திருந்தின?
நாலு லட்சம் கேட்ட கொடுக்கல, திருந்திட்டேன்.
நாலு லட்ச ரூபாய் பணம் கேட்ட குடுக்கல, தெரிஞ்சுட்ட.
ஆமா, அங்கே நின்று இருப்பேங்க.
அப்ப கொடுத்திருந்தா அவ கூடவே சுத்தி இருந்திருப்பியாப்பா.
மனிதனின் இயல்பு இதுதானே. சரி விட்டு தள்ளுங்க. ஆனா இப்போது உன்னை தேடின்னு வந்துக்கிறேங்க. என்னை அடிச்சு தேடிட்டாங்க.
வச்சு தெரிஞ்சுட்டாங்களா?
ஆமா.
என் மனைவி எங்க இருக்கா தெரியல, என் தங்கச்சி எங்க இருக்காங்க தெரியல.
உங்க தங்கச்சியா?
ஆமா,
நான் கண்டுபிடிச்சேன். உங்க தங்கச்சி கண்டுபிடிச்சேன்.
என் தங்கச்சியா?
ஆஹா, உங்க சம்சாரத்தை கண்டுபிடிச்சேன்.
அப்படியா?
எல்லாம் அம்மா உட்கார வச்சுக்கிறேன். நீ வந்து நான் பார்த்துலாம்.
புறப்பட்டா பார்க்கலாம்.
போ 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 போ. வாங்க வாங்க, எல்லாரும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு வந்துட்டேன். ஏதோ நான் பண்ண பாவத்தை இங்க போய்க்கிறேன். நான் ஆனா இவன் வேற பது ஓட்டு.
அண்ணா எங்கடா போனீங்க?
எங்கெல்லாம் நான் தேடணும்
அவனுக்கு எதுவும் புரியாது. இப்போ முதல்ல நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
அபிராமி, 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 அண்ணா,
அந்த அம்மா நாள் தான். பீடி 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 பீடி
அண்ணா அண்ணா எங்க இருந்தீங்க இவ்வளவு நாளா அண்ணா நீங்க?
அண்ணா, உனக்கு இருப்பாரு தெரியவில்லையா?
இந்த பாவி என் பார்வையா அழிச்சுட்டான் அந்த மந்திரவாதி. இது யாரு? அது லூஸ் மாதிரி வந்து கிச்சு கிச்சு வருது.
ஏ பாத்து குடு, பாத்து குடு,
ஏய், யார் இருந்தாலும் பாய்ச்சி பாய்ச்சி.
ஏ பாத்து குடு, ஏ பீடி பீடி குடு, பீடி குடு, பீடி
பீடி பீடி.
என்ன
அவன் பீடி கேக்குறான்.
பீடி. ரைட் ரைட் ரைட், போலாம் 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 போ போ போலாம்.
அம்மா தாயே, எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிற?
அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். ஆனா ஆளுக்கு ஒரு திசையாக இருக்கிறோம்.
நாங்க என்னம்மா உனக்கு குறை வச்சோம்?
எல்லாம் அம்மா கிட்ட கேளுங்க.
எங்களை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டிய தாயே. அம்மா,
டேய் போடா போடா.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வணங்குகிறேன், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. நேரினிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு, நேரினிலே நீந்திருக்கும் கோவிலிலே ஒன்று நெஞ்சமத உண்பதனை தஞ்சமென கண்டு, கோரும் வரம் யாவோ தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவோ தந்திடுவாய் என்று, பொங்குதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கே, பொங்குதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம்.
எல்லாம் இங்கே மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
இருக்காமல் அணிந்து வந்தால் மனம மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைப்புதான். இருக்காமல் அணிந்து வந்தால் மனம மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைப்புதான். வருவார் தம் வாழ்விலெல்லாம் வரம பெருகுதான்,
ஏய் தம்பி, ஏய் தம்பி, நெட்ட பஸ் சொல்ல அவனை.
வருவார் தம் வாழ்விலெல்லாம் வரம பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. அம்மா தாயே, எங்க நிலைமையை பாரும்மா, எங்களை எப்படியாவது நீதான் தாயே குணப்படுத்தணும். அம்மா பாரு நிலைமையை பாரும்மா.
ஏய் எழுந்துடுறா, எட்ட தான் வாயண்டா, எட்ட அவனை தள்ளி உட்கார்றான்.
அபிராமி, கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்காதே. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று தெரியுமா?
யாரு
இந்த அன்னை ஆதி பராசக்தி தான்.
என்னம்மா சொல்றீங்க? நீங்களா?
ஆமா,
நீங்க என்னம்மா தவறு செய்தீங்க?
என்னம்மா குறை வச்சோம்?
அடி பைத்தியக்காரி, நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை. அன்றொரு நேரத்திலே ராஜநாகம் என்றவன் என்னையே கோரி கடும் தவத்தில் இருந்தான். வெயில் என்றும் பாராமல், மழை என்றும் பாராமல், பனி என்றும் பாராமல் தவத்தில் இருந்தான். நான் சென்று காட்சியளித்தேன். அம்மா தாயே ஆதிபராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று என்னிடத்தில் உரைத்தான். குழந்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று நான் உரைத்தேன். அம்மா, நாட்டு மக்களில் இருக்கக்கூடிய அனைவருமே நலமாக இருக்க வேண்டும் என்றுரைத்தான். நானும் அதனை நம்பி மக்களின் தேவை மகேசனின் தேவை என்று உரைத்து அவனுக்கு ஒரு வரத்தை அளித்தேன். என்னவென்று, என் கரத்தில் இருக்கக்கூடிய பிரம்பிலிருந்து ஒரு மந்திர கோலை படைத்து அவனுக்கு அளித்தேன்.
நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வான் என்று நினைத்தேன். ஆனால் இப்பேற்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றான் அவன். விடுவேனா? விடமாட்டேன். இப்பொழுதே நீங்கள் அனைவரும் ராஜநாகத்தை சந்தியுங்கள். சந்தித்து அவன் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திரக்கோலை பறித்து உங்கள் மீது பொறித்துக் கொண்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரியாகிவிடும்.
ஆகட்டும் தாயே,
சரி செய்து விட்டு என் ஆலயத்திற்கு தேடி வாருங்கள்.
ஆகட்டும் அம்மா.
அது மட்டும் கிடையாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது.
தாயே.
நான் மிரண்டு விட்டால் உதிரத்தை பார்க்காமல் விடமாட்டேன். அடே ராஜநாகம், வருகின்றேன், இப்பொழுது வருகின்றேன்.
அம்மா, உன் சக்தி என்னவென்று எனக்கு புரிந்து விட்டது.
நீங்கள் அனைவரும் செல்லுங்கள். உண்மைதான்,
அவன் வைத்திருக்கும் மந்திரி கொலை சாதாரண யாரும் எடுக்க முடியாது.
உண்மைதான்.
அதுக்குத்தான் உன் மூக்குத்தியே தந்திருக்கிறாய். இந்த சக்தியால் அந்த மந்திர கொலை நான் எடுத்து வருகிறேன். செல்லம்மா.
என் கஜ புஜங்களில் இருக்கக்கூடிய ஆயுதமாக நினைத்துக்கொள்.
ஆகட்டும்.
நான் வருகின்றேன்.
பீடி பீடி.
அந்த மந்திர கோலை யார் எடுத்துட்டு வருது?
நான் போய் இந்த சக்தியை வச்சுக்கின்னு அந்த மந்திர கோலை எடுத்து வரேன். நீங்க ஆள் எடுத்து நான் வந்துடுறேன்.
அப்படியா?
வாங்க, வாங்க.